தங்கம்வாங்கthangamayiljewlleryக்கு வாங்க. இந்த ஆட் நிறைய பேர் பார்த்துருப்போம். அது மாதிரி தான் நானும் வந்து லாஸ்ட் இயரே போட்டிருப்பேன். தங்கமயிலில் டிஜி கோல்டு போட்டு நான் வந்து சேவிங்ஸ் ஸ்கீமில் நெக்லஸ் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வெள்ளியில் நல்லா கோல்டு பிளேட்டட் எடுத்தேன். இந்த வாட்டியும் அதே மாதிரி போட்டுட்ருந்தேன். ஸோ அவங்க லாஸ்ட்டு இயர் சொன்ன மாதிரியே இந்த இயர் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக சென்னையிலேயே வந்து டி நகரில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த ஷாப் விசிட் பண்ணோம், தங்கமயில் ஜுவல்லரி. அங்கே போனால் செம்மையாக இருந்தது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே போயிட்டு நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி அவ்வளோ சர்வீஸ் ஸ்டாஃப்ஸு, அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. நம்மளுக்கு பார்த்து பார்த்து எது கேட்டாலும், அதாவது நம்ம வாங்குகிறோம் இல்லை அது செகண்ட்ரி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள், நாங்கள் அதை வந்து போட்டு போட்டு விடுறோம், உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், வீடியோஸ் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா ஒரு சிஸ்டர்ஸு பிரதர்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக பழகி எங்கள் கிட்ட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு செக்ஷன்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. சில்வரு, கோல்டு, டைமண்ட் செக்ஷனு எல்லா செக்ஷன்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸு, பெரிய ஷாப்பு, ரொம்ப கம்ஃபர்டபுள். பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஸ்டாஃப் வச்சு தான் நமக்கு வந்து இருக்கும். ஏன்னா வந்து அவங்க தான் நமக்கு வந்து திங்ஸ் எடுத்து காட்டுறது, ஜுவல்ஸ் எல்லாம். ஸோ அவங்க நம்மளை கரெக்டாக நம்மளுடைய ஐடியாக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுத்தா தான் நம்ம அடுத்தடுத்து போகுமே. அந்த மாதிரி இந்த தங்கமயில் ஜுவல்லரியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் டைமண்ட் செக்ஷன் போய் சும்மா விசிட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து, அதாவது ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரம். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு டைமண்ட் இன்னும் பயங்கரமாக இருந்தது. ஸோ வந்து பரவாயில்ல, நீங்கள் போட்டு பாருங்கள், பிடிச்சா எடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவங்களே வந்து பேக் செயின் வச்சு போட்டு ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாங்க. அதே போல் தங்கமயில் மீடியாவிலேருந்து வந்துட்டு நாங்களும் உங்களை வந்து ஷூட் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்ல ஹாப்பி மூடு நானே ஹஸ்பண்ட். ஏன்னா அவங்க காஃபி குடிக்கிறீங்களா, மோர் குடிக்கிறீங்களா எல்லா ஷாப்ஸ்லேயும் கேட்குறது தான் இதெல்லாம். பட் இங்கே வந்து ஸ்பெஷலி அதான் வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வந்தால் எப்படி வந்து நம்மளை கவனிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக கவனிச்சாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு இன்னும் 2-3 ஜுவல்ஸ் வந்து எடுத்து போட்டாங்க. நம்ம நிறைய வாங்கணும்னு ஆசைப்படுவோம், நிறைய போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம். எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து அந்த கழுத்தில் நகையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அது ஒரு அமேசிங் ஃபீலிங்காக இருந்தது, நல்லா இருந்தது. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிவிட்டு மீடியாவுக்கும் உங்களுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் வீடியோஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா ஜுவல்ஸையும் நாங்கள் பார்த்துட்டு இந்த டிஜி கோல்டு வந்து உண்மையாகவே ரொம்ப பெனிஃபிஷியலாக தான் இருந்தது. ஏன்னா எப்போல்லாம் கையில் காசு இருக்கோ அப்போல்லாம் வந்து நாங்கள் கட்டிட்டு வந்தோம்.
அதை சொன்னோம், நீங்கள் டி நகர் ரொம்ப லாங்காக இருக்கே அப்படின்னோம். நாங்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து வரோம் அப்படின்னோம். இன்னும் நியர்பையும் உங்களுக்கு வந்து ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டு மந்த்தெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் கூட பார்த்தோம். அதில் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற சார் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஜெம்ஸும் இப்படிலாம் வந்து எடுப்போம், இந்த மாதிரி டைமண்ட்ஸ் வந்து கலெக்ஷன் வந்து எடுப்போம், ஸோ தோஷ நிவர்த்தியாக இருக்கும், ஏ கிரேட் டைமண்ட்ஸ் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு நான் சும்மா ஒரு ஐடியா கேட்டேன். பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டோன்ஸையுமே நவரத்ன கற்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ராசி கற்கள். நான் வந்து அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டோன்ஸ் பற்றி கேட்டதான் உடனே அவங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டாங்க. செம்ம ஃபுல்ஃபில்டாக இருந்தது. நம்ம டிஜி கோல்டு கம்ப்ளீட் பண்ண மாதிரியே அங்கே தெரியல, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கவங்களாம் கவனிச்ச மாதிரி செமையாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிடிச்ச ஜுவல்லை வந்து சூஸ் பண்ணிட்டு கிளம்பி. தங்கமயில் ஜுவல்லரிக்கு என்னுடைய நன்றிகள். எஸ்பெஷலி அங்கே இருக்க சர்வீஸ் ஸ்டாஃப்ஸ், ஒர்க்கிங் ஸ்டாஃப்ஸ், எல்லா சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.